எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களுக்கு இறைவனை நினைவு செய்ய நேரம் இல்லையா? பாருங்க, நிறைய பேர் சொல்கிற விஷயம் இதுதான், எனக்கு டைம் இல்லைங்க, அதிகாலையில் எழுந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, உட்காந்து யோகா பண்ணுறதுக்கு டைம் இல்லை, எது கேட்டாலும் டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இவங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு திரும்ப இந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஒரு நபர், அவர் வந்து பயங்கர பெரிய சிந்தனையாளர் அப்படின்னு சொசைட்டியில் பேர் வாங்கினார். அவர் பேர் வந்து கிளே அப்படின்னு சொல்கிறாங்க, CLAY. Full பேர் எனக்கு தெரியாது. அவர் பற்றின ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதை தான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். அவரை வந்து வேறு ஒரு கம்பெனிக்காரங்க முதல் முறையாக அவரை வந்து ஹையர் பண்ணுறாங்க, அதாவது வேலைக்கு எடுக்கிறாங்க. ஸோ இவர் வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு மேனேஜரை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. ஸோ இவருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் இதெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டு தான் இந்த கம்பெனிக்கே வேலைக்கு வர்றாரு. ஸோ அந்த கம்பெனி முதலாளியே இவர்கிட்ட வந்து ஒரு மீட்டிங்னா டைம் கேட்டு உட்கார வைக்கணும். இத்தனைக்கும் அவர் சம்பளம் கொடுத்துருந்தா கூட. அப்படி அந்த முதலாளி என்ன பண்ணுறாருன்னா, அவங்க கம்பெனியில் ஒரு பெரிய ப்ராப்ளம், அதை பற்றி அவர் டிசைட் பண்ணணும். ஸோ அவருக்கு ஐடியாஸ் வேணும். ஸோ அவர் இப்போ இருக்கிற மேனேஜர்ஸு இந்த ஸ்பெஷலாக இவர் செலக்ட் பண்ணிக்காங்களே, வேலை ரெக்ரூட் பண்ணிக்காங்களே, அவரையும் கூப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ ஓனரே வந்து இந்த பயங்கரமான சிந்தனையாளர்கிட்ட பேசுகிறார். அவர்கிட்ட சொல்கிறாரு, வரக்கூடிய சண்டே காலையில் ஒரு 11 o'clock ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம், ஒரு 1 hour meeting, இது எமர்ஜென்சி மீட்டிங்கு, நம்ம கம்பெனி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் இருக்குது, இதை விட்டு மீண்டு வரணும், இதுக்கு உங்களோட இன்புட்ஸ் எங்களுக்கு தேவைப்படும், அதனால் வரக்கூடிய சண்டே நான் பாக்கி எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நீங்களும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறதுங்க, சிந்தனையாளர் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஐயோ நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, ஆக்சுவலாக நான் வந்து சண்டே சண்டே சர்ச்சுக்கு போவேன், அதை நான் என்றைக்குமே மாற்றிக்கிறது கிடையாது, திடீர்னு நீங்கள் என் டைமில் வந்து இது மாதிரி கேட்குறீங்க, சாரி என்னால் அந்த டைம் கொடுக்க முடியாது, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறார் அவர். இப்போ முதலாளிக்கு வந்து ஒன்றுமே புரியல, புது எம்ப்ளாயி வேறு, ஆனால் பெரிய சிந்தனையாளர் வேறு, அவரை வந்து நீங்கள் அப்படி கோவிச்சுக்கலாம் முடியாது, அவர்கிட்ட கேட்காம தான் இந்த டைம் செட் பண்ணார், அதனால் அவரை குறையும் சொல்ல முடியாது. சண்டேன்றது வந்து ஒரு ப்ரைவேட், ஒருத்தருடைய ப்ரைவசி லைஃப் இல்லை, அந்த டைமில் வந்து அவர்கிட்ட கேட்காம நீங்கள் வந்து ஒரு 1 hour meeting வைக்கிறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்னு அந்த ஓனருக்கே புரியுது. சரிங்க நான் வரேன்னு கிளம்பி போயிட்டார். யார்? முதலாளி போயிட்டார். முதலாளி திருப்பி அவங்க டீம் கிட்டலாம் பேசுகிறார்.
அவருக்கு அன்றைக்கி டைம் இல்லையா, சர்ச் போகணுன்னு சொல்கிறாரு, அதனால் அன்றைக்கி நம்ம பண்ண முடியாது, நம்ம வேணால் என்ன பண்ணலாம், சாட்டர்டே வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் டீம் கிட்டலாம் பேசுகிறாங்க. ஆமாம், அவர் இருக்கணும், ஏன்னா இது புது ப்ராப்ளம், நமக்கு எப்படி சொல்யூஷனே நமக்கு யாருக்கும் கிடைக்கல, அவர் மாதிரி சிந்தனையாளர்கள் வந்தால் டக்குன்னு சொல்யூஷன் கொடுப்பாங்க, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த டீமெல்லாம் உட்காந்து கலந்து ஆலோசிச்சு என்ன முடிவு பண்ணுறாங்க தெரியுமா? சாட்டர்டே ஒரு 11 மணிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஓகே, இப்போ திருப்பி வந்து முதலாளி வந்து திருப்பி இந்த சிந்தனையாளரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு, உங்கள் ப்ராப்ளத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் சண்டே சண்டே சர்ச் போகிறீங்க, அதை விடாமல் போகிறீங்க, அதை வந்து நாங்கள் கட் பண்ணுறது கரெக்டு கிடையாது, அதனால் வந்து சண்டே வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணி நாங்கள் சாட்டர்டே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி டைம் வந்து 11 மணிக்கு காலங்காத்தால அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சிந்தனையாளர் திருப்பி சொல்கிறார், ஐயோ சாட்டர்டேவும் கஷ்டம்தாங்க அப்படின்றாரு. என்னாச்சு சாட்டர்டே என்ன பிரச்சனை அப்படின்னு. சாட்டர்டே வந்து என் ஒய்ஃபுக்கு என் பசங்களுக்கான டைமு, அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அவங்க கூட்டிகிட்டு போவேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்களோ அன்றைக்கி செய்கிற நாள் அது. ஸோ சாட்டர்டே வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து மனைவி குழந்தைங்களுக்கு தான் அந்த டைமு, அது வேறு யாருக்கும் இது வரைக்கும் நான் கொடுத்ததில்லை, மன்னிச்சிடுங்க அப்படின்றார். நீங்கள் வந்து என்ன வேலைக்கு வந்து மண்டே டு ஃப்ரைடே எடுத்திருக்கீங்க, ஆஃபீஸ் டைமுன்னு எடுத்திருக்கீங்க, ஒரு 10லேருந்து 5ன்னு வச்சுக்கோங்களேன், இது கூட என்ன டைம்னா சொல்லுங்கள், எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்றார். இப்போ முதலாளிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, திரும்பியும் போகிறாரு. அந்த டீம் கிட்ட பேசி ஒரு ஒர்க்கிங் டேல டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இவரும் கலந்துக்கிறாரு, அந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. அந்த பேச்சாளர் என்ன சொல்றாரு, அந்த சிந்தனையாளர் என்ன சொல்றாருன்னா, நேரம்ன்றது நம்மளுடையது, நம்ம வாழ்க்கையில நம்ம நேரம் நம்மளுடையது, அதை வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோன்றது நம்மளுடைய திறமையை பொறுத்தது. யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்பாங்க, ஒரே ஒரு சண்டே தானே, அந்த சண்டேல ஒரு மணி நேரம் தானே கேட்குறோம், நம்ம பாக்கி எல்லா டைமும் கேட்கறது இல்லைல்ல, ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு போகிறதுனால என்ன ஆகிட போகுது இப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்லோவாக கொடுப்பீங்க அந்த டைமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சிடும். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும், அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும், அப்புறம் வாரம் வாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம நேரத்தை வந்து எந்த ஒரு காரணத்து கொண்டும் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக இந்த நேரத்தை நான் வேற யாருக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி இவர் சொல்கிறாரு, அந்த 8 மணி நேரம் ஒர்க் பண்ண டைம் ஆஃபீஸ் ஒர்க் தான் பண்ணணும், வேற எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது. அங்கே போய் பர்சனல் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஆஃபீஸ் டைம் ஏன்னா சம்பளம் தராங்கல்ல, சின்சியராக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என் பர்சனல் அனுபவம் சொன்னேன். நான் வந்து ஒரு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு 6 கண்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாஸ்ன்னு சொல்கிறவங்களாம் வந்து ஜெர்மன்ஸ், ஓகேவா. அவங்க வந்து எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஹாங்காங்கில் இருக்குது, 6 கண்ட்ரியில் பிரான்ச்சஸ் இருக்குது. நான் வந்து சென்னையில் இருந்து 6 கண்ட்ரியில் இருக்க சாஃப்ட்வேர் டிவிஷனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் எங்கள் கம்பெனியோட ஃபினான்ஸ் ஹெட்டு வரார். ஓகேவா? அதுதான் நம்பர் 2 கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து ஹாங்காங்லேருந்து வராரு. மதியம் ஒரு 2 மணி போல் லேண்ட் ஆகுறாரு சென்னைக்கு. ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு 3 மணி இருந்தது. ஓகேவா? ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் என் ஆஃபீஸ் டைம். 10 to 6 தான் என்னோடய ஆஃபீஸ் டைம். இவர் வந்தார். சென்னை ஆஃபீஸோடைய ஜிஎம் ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கூடலாம் மீட்டிங்கு அப்படிலாம். ஏன்னா அவர் வந்து டே டு டே ஆப்ரேஷன்ஸை பார்க்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு 5:45 6 மணி ஆகும். 6 மணியோட ஆஃபீஸ் டைம் முடியுது. 6 மணிக்கு நான் கிளம்பிட்டேன், ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இவர் என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸ்க்கு வெளியே நிற்கிறார். ஒரு தம் அடிச்சுன்னு இருக்கார் அவர். அவர் தான் முதல்ல செகண்ட் ஓனர், அவர் தான் செகண்ட் ஹெட், அவர் தான். அவர் என்னை பார்த்த உடனே அவர் என்ன சொன்னார், நான் உங்கள் கூட பேசணுமே அப்படின்னாரு. நான் சொன்னேன், பேசலாமே, நாளை காலம்புற பார்க்கலாம் அப்படின்ட்டேன் நான். இல்லை இப்போ பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான் அப்படின்னாரு. அதனால நீங்கள் 3 மணிக்கே வந்தீங்கல்ல, ஏன்னா நீங்கள் 10 to 6 தானே ஹையர் பண்ணியிருக்கீங்க, 6 o'clock மேலே ஆயிடுச்சுல, அதுக்கு மேலே என்னோட ப்ரைவேட் டைம் தானே, சாரி அதனால் என்னால் என்டர்டெயின் பண்ண முடியாது, நீங்கள் நாளைக்கு ஃபஸ்ட்டாக என்னை வச்சு பாருங்கள், 10 மணிக்கு நான் வரேன் இல்லையா, உங்களுக்கு எப்போ வேணால் பார்த்துக்கோங்க, ஆஃபீஸ் டைமில் என்ன வேணால் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். சரி ஓகே அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேருடைய மென்டாலிட்டி எப்படின்னா, அவர் பாஸு, அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. எனக்கு வந்து 6 கண்ட்ரியோட ஹெட்டாக இருக்கிறதுனால எனக்கு பல விஷயங்கள் பல ஊரில் நடக்கிறது தெரியும். ஹாங்காங்கில் எங்கள் ஆஃபீஸ் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்குது. அதாவது ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒரு 100 கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எங்களுதும் ஒன்று. அந்த மாதிரி அங்கே எப்படி ரூலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே வந்து ஆஃபீஸ் வந்து ஆக்சுவலாக லீவாக இருக்கும் சாட்டர்டே. இவங்க மட்டும் வந்துட்டு போவாங்க, அந்த பாஸ் முக்கியமான ஆளுங்க மட்டும் வந்துட்டு போவாங்க. அது அவங்கவுங்களும் விருப்பப்படுறவங்க வந்து ஒர்க் பண்ணலாம். ஆனால் கண்டிஷன் என்னென்னா, 2 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும். 11:45க்கு உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் வரும். ஒரு எப்படி நம்ம இங்கே சைரன்லாம் போடுறாங்க அந்த மாதிரி ஒரு இன்டிமேஷன் வரும். அதாவது 2 மணிக்கு நீங்கள் கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2:01 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த செக்யூரிட்டின்றவர் மெயின் கேட் இருக்கிற வெளியே அதை பூட்டிட்டு போயிடுவார். இதுக்கப்புறம் திறக்கிறது எப்போ தெரியுமா? திங்கக்கிழமை கிளம்புற 10 மணிக்கு தான். நீங்கள் என்னதான் அழுது புலம்புனாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் திறக்க மாட்டான். ஏன்னா அவனோட வேலை டைம் வந்து 2 மணியோட முடியுது அன்னைக்கு சாட்டர்டே. எங்கள் பாஸு எல்லாருமே ஒரு 12:45 ஆனோன்னா பெட்டி படுக்கலாம் எடுத்துன்னு ஓடுவாங்க ஆஃபீஸ் அந்த பில்டிங்கை விட்டு வெளியே வர்றதுக்கு. ஏன்னா 2 மணிக்கு மூடிட்டாங்கன்னா மாட்டினா உள்ள மாட்டினா அந்த மாட்டின அந்த ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் அது. இப்போ வெளிநாட்டில் எல்லாருமே அந்த பர்ஃபெக்ட் டைமுக்கு தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே ஒரு மினிட் அவங்க இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி எங்கள் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா, பாஸ்ன்னு இல்லை, ஃபாரின் கல்ச்சர் பண்ணுறாங்க. கிறிஸ்மஸ்க்கு லீவு போனாங்கன்னா ஜனவரி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் வீக் தான் வருவாங்க. அந்த இடப்பட்ட காலத்தில் அஃபீஷியலாக வர இமெயிலுக்கு கூட பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ப்ரைவேட் டைம் அது.
சண்டே அவங்க வரவே மாட்டாங்க இருக்கலாம். ஆனால் நம்மளை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, சனிக்கிழமை வாங்க, எல்லா நாளும் வாங்க, நைட்டு வந்து ஒரு 12 ஹவர் ஒர்க் பண்ணு, அவங்க அப்படி புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது இந்தியன்ஸ் வந்து வேலைக்கு வாங்கினா வந்து வேலை பண்ணுவாங்க, வாங்குற அதே சம்பளத்துக்கு அவங்க வாங்க வாங்க வேலை பண்ணுவாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க, நம்ம வீக்னஸை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் எங்கள் பாஸ் என்ன பண்ணாருன்னா, எனக்கு எல்லாமே தெரியுன்றதுனால என்னை அப்படி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா என்ன ஃபோர்ஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாருக்கும் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா யாருமே அதை எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த டைமை கொடுக்க மாட்டாங்க. இவருக்கு கரெக்டாக தான் யூஸ் பண்ணிக்க முடியும். சரியா? ஸோ நம்ம நேரம் நம்மளுடையது, புரியுதுங்களா? ஸோ பரமாத்மா ராஜயோகத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக என்ன கேட்குறாரு, காலையில் 4, 4:45 எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. அந்த டைம் என்ன பண்ணுவீங்க பொதுவாக? பட் தூங்கிட்டு தான் இருப்பீங்க, கரெக்டாக? அந்த டைம் கொடுக்குறது என்ன கஷ்டம்? டெய்லி 1 ஹவரில் ஒரு மினிட் ஆத்மாவின் தந்தையை நினைவு பண்ணுறது என்ன கஷ்டம்? ஒவ்வொரு டிராஃபிக் கண்ட்ரோல் டைமில் வந்து பரமாத்மா நினைவு பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்? இதெல்லாம் முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் டைமை வேற யாரோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சரியா? நான் இதில் ரொம்ப கிளியராக இருக்கேன். நான் 16 வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கும் இறைவனுக்கும் 1008 பிரச்சனை இருக்கும். புரிதல்ல, எனக்கு புரிதல்ல, சண்டைலாம் போடுவேன், இது உங்களுக்கும் தெரியும், நான் யூடியூப்ல அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஆனால் விட்டுட்டெல்லாம் போலியே, ஏன்னா அந்த அன்பு அப்படிப்பட்டது, புரியுதுங்களா? நான் சண்டை போடுவேன், ஆனால் அவர் கூட தான் இருப்பேன். இந்த டைம் வந்து அமிர்தவேளை டைம் அவருக்கு தான், அவருக்கு தான், ஓகேவா? வாணி படிக்கிற டைம் அவருக்கு தான். அது மாதிரி அது மட்டும் இல்லை, மார்னிங் வாக்கிங் போகிறது, ஈவினிங் வாக்கிங் போகிறது, பல விஷயங்களை வந்து நான் சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போகிறேன். காரணம் என்னென்னா, என் டைம் என்னோடது. அவ்வளோ சீக்கிரம் வேறு யாருக்கும் அந்த டைம்லாம் கொடுக்கவே மாட்டேன் நான். யார் என்ன கேட்டாலும் சரி, அது வெளியூருக்கு யாராவது கூப்பிட்றாங்க, ஏதாவது ஒரு வேறு விஷயமா வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டாங்கன்னா, ஏற்கனவே இங்கே பண்ண வேண்டிய எல்லா வேலையும் யூடியூப் வீடியோ போட வேண்டியதை நான் ஷெட்யூல் பண்ணி பக்காவாக போட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுட்டு தான் நான் கிளம்புவேனே தவிர, அங்கே போகிறதுனால இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடுவோம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. சரியா? இனிமே இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா இனிமே நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது என்னென்னா, எனக்கு இறைவனை நினைப்படுறது நேரம் இல்லை அப்படின்னு எக்ஸ்கியூஸோட வராதீங்க. பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்கிறாரு, இருக்கிற 24 மணி நேரத்தை இப்படி பிரிச்சுக்கங்கன்றாரு. ஃபர்ஸ்ட் 8 மணி நேரம் இறைவனை நினைவு பண்ணுறதுக்கும் இறைவனை சேவை பண்ணுறதுக்குன்றார். அடுத்த 8 மணி நேரம் குடும்பத்துக்காக வேலைக்கு போங்க. அடுத்த 8 மணி நேரம் படுத்து தூங்குங்க. இப்படி டிஃபைட் பண்ணிங்க. ஸோ இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய 8 மணி நேரத்தை அதை கொண்டு போய் நீங்கள் வேற யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது சரியான பார்வை கிடையாது. ஏன்னா சங்கமத்தில் இந்த ஒரு பிறவில தான் இறைவனை வந்து தெரிஞ்சு புரிஞ்சு நினைவு பண்ணுறோம். அந்த டைமும் இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கலன்னா எப்போ தான் கொடுப்பீங்க? எல்லாருக்கும் 63 ஜென்மத்தோட குப்பை இருக்குது.
இந்த பிறவியில் இப்போ இருக்கிற காலகட்டம் பத்தலை மாட்டிருந்து நமக்கு ஒரு பாவத்தை எரிக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இருக்கிற அந்த 8 மணி நேரத்தையும் நீங்கள் ஒருத்தருக்கு கம்பெனிக்கு கொடுத்துட்டேன். அங்கே நிறைய பேர் தான் சொல்கிறாங்க, காலங்காத்தால கிளம்புறாங்க ஆஃபீஸ்க்கு, வீட்டுக்கு ஒரு சமயம் 8 மணி ஆகிடுதுங்க, போதும் போதும் அதுங்க வந்து படுத்தா போதும்னு தோணுதுங்கன்ற. அப்படின்னு நான் உங்கள் டைம் நீங்கள் வச்சுக்கல, யாராருக்கோ தானம் தர்மம் பண்ணிட்டீங்க, அப்புறம் டைம் இல்லைன்னு புலம்புறீங்க. உங்கள் டைமை நீங்கள் பாருங்க. அந்த சிந்தனையாளர்ன்ற எவ்வளோ கிளியராக இருக்கார் பாருங்க அவர். அதனால தான் அவர் சிந்தனையாளர். முதலாளிகிட்டே கிளியராக சொல்கிறாரு, சண்டே கொடுக்க முடியாது அது சர்ச்சுக்கு, சாட்டர்டே வந்து மனைவிக்கும் குழந்தைக்கு தான். ரொம்ப கிளியராக இருக்கார்ல. ஆஃபீஸ் டைமில் வா, என்ன வேணால் பேசலாம், என்ன சொல்யூஷன் வேணும் நான் கொடுக்குறேன் அப்படின்றார். இதுதான் கரெக்டான அப்ரோச்சு வாழ்க்கைக்கு. ஓகேவா? சரியா? இனிமே இந்த வீடியோ பார்த்துட்டதுக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து எனக்கு இறைவனுக்கு கொடுக்கறது டைம் இல்லை அப்படின்ற கதையெல்லாம் சொல்லிட்டு வராதிங்க. அது கரெக்டான பார்வை கிடையாது. ஓகே, ஒரு தகவல். என்னோட சின்ன பொண்ணோட ஃபீஸ் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, கடைசி அவளுக்கும் கேட்டுட்டேன். ஓகே, இது எப்படி கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆத்மா, ஒரு சகோதரி வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த ஃபஸ்ட் டைம் அவங்க என்ன கூப்பிட்றாங்க. நான் கொடுக்குறேன், எவ்வளோ ஃபீஸ் தேவைப்படும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு 2-3 இடத்துலேருந்து வரணும். ஆனால் குழந்தைக்கு கட்ட வேண்டியது 27 ரூபா. நான் சொன்னேன், கட்ட வேண்டியது 27, எனக்கு ஒரு ரூபா கூட எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்ன வரைக்கும் வரல, வருமானதும் கேரண்டியான்னு தெரியல அப்படின்னா. சரி, இவ்வளோ தேவைப்படுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேற்று எனக்கு அமுச்சு விட்டாங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அமிச்சாங்க. எதுக்கு அமிச்சாங்கன்னா, உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, நல்ல மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, சில நாள் நீங்கள் சாப்பிட மாட்டேன்னா சொல்கிறீங்க, அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அவங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் வந்து ஏன் கிறிஸ்துவ ஆத்மாக்களெல்லாம் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ண சொல்கிறீங்க, நமக்கு தெரியாத இறைவனா, நமக்கு டைரெக்டாக கனெக்ட் பண்ண முடியாதா அப்படின்னு. இதில் என்னுடைய பார்வையை நான் கிளியராக சொல்லிடுறேன். பாருங்களேன், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எந்த தர்மத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அவங்க இறைவன் கும்பிட்றது வந்து நம்ம பரமாத்மாவை தான். அவங்களுக்கு தான் அது தெரியாதே தவிர நமக்கு நல்லா தெரியும். ஓகேவா? டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கும்பிட்றது வந்து அதே பரமாத்மா சிவனை தான். உலகம் தான் உலக அல்லா ஜஹோ காடுன்னு சொல்றது. ஓகே, இதில் ஒரு வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த 16 வருஷத்துல நான் வந்து சிவன்கிட்ட தான் கேட்கறது. ஆனால் ஒரு வாட்டி இதுக்கு முன்னாடி வந்து பிரம்மா கிட்டையும் கேட்டிருக்கேன். அது எப்படி கேட்டேன்னா, ஒரு சீனியர் பிரதர் இருக்காரு. அப்போ அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் லைஃப் ப்ராப்ளம் எல்லாம் வந்தது, ஏதோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாம் வந்ததுன்னா நீங்கள் நம்ம சிவனை கேட்கறதுக்கு பதிலாக பிரம்மாவையும் கேளுங்க. ஏன்னா அவர் உலகியல் வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார், குடும்பம்னு வச்சிருந்திருக்காரு, மனைவி குழந்தைங்க செட்டப்பில் வாழ்ந்திருக்காரு. அவருக்கு தான் ஒரு குடும்பம் நடத்துகிறவங்களோட கஷ்டம் தெரியும். பரமாத்மா சாந்தி தமத்திலே இருக்கிறாரு, ஒளி புள்ளியாக இருக்கிறாரு. ஸோ நீங்கள் இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் கிடைக்கும். நான் சொன்னேன், நான் சிவனை தவிர வேறு யாரையும் கூப்பிட்டது கிடையாதுங்கன்னு. சும்மா கும்பிட்டு பாருங்களேன். அப்போ ஒரு வாட்டி கேட்டேன் நான். அதுவும் குழந்தைங்க ஃபீஸுக்காக தான் கேட்டேன். அது அன்னைக்கே கிடச்சிது. இந்த வாட்டி என்னென்னா, என்னுடைய தப்பு தான், குழந்தைங்களோட ஃபீஸ் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு வச்சுக்காம விட்டதுனால டெட்லைன்லாம் முடிஞ்சு ஃபைனோட கட்ட வேண்டிய ஒரு நிலமை வந்துதா, நம்ம நினச்ச மாதிரி சோர்ஸ்ல ஃபண்டும் வரலையா, ரொம்ப வருத்தமானோடனே திடீர்னு தோணி பிரம்மாவை கனெக்ட் பண்ணுறேன். ரெண்டாவது வாட்டி உங்களை கனெக்ட் பண்ணுறேன், இந்த குழந்தையோட ஃபீஸ் நான் கேட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வாட்டி கொடுத்தது ஒரு சகோதரி, கரெக்டா?
இதுக்கும் பிரம்மாக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன காண்டாக்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய வாட்ஸ்அப் டிபியில் இருக்கிற படம் வந்து பிரம்மா. ஓகேவா? எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு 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 மாதிரி ஒரு வைப்ரேஷன் என்னன்னா, ஓகே நம்ம கூப்பிட்டுருந்தோம்ல, நம்ம கேட்டிருந்தோம்ல, எப்படியெல்லாம் உதவி வருது. ஏன்னா அவரே இறங்கி வந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் ஆத்மாக்கள் தான் பண்ண, எத்தனையோ ஆத்மாக்கள் இருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்க டிபியில், நம்ம என்னோட டிபியில் வந்து இப்போது நான் வச்சிருக்கிறது வந்து என் குழந்தைங்களோட படம் தான் வச்சிருக்கேன். ஓகே, இல்லைன்னா என்னோட ஃபோட்டோ தான் வச்சிருப்பேன். பொதுவாக அப்படி ரெண்டு தான் வைப்பேன் நான். அவங்களோட ஃபோட்டோ வந்து பிரம்மாவோடது தான் இருந்தது. அப்போது ஒரு வாட்டி நான் அவர் thank பண்ணிக்கிட்டேன், ஓகே நன்றி. ரெண்டாவது வாட்டியும் நீங்கள் 100% 200% இது போன வாட்டி 100% சப்போர்ட் பண்ணார், இப்போ 100% அவர்கிட்ட தான் சப்போர்ட் கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.